Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டூ டேஸ் ஒர்க் ரொட்டீன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒர்க் நான் அதிகமாக பார்த்தேன். ஏன்னா வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து என்னால் ஒர்க் அதிகமாக பார்க்க முடியல. நிறைய ஒர்க் வந்து பெண்டிங்கில் இருந்தது. ஆல்ரெடி நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எப்படி ஒர்க்கை முடிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து பழைய மாதிரி தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வந்து அந்த டயர்னஸ் தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நம்ம வந்து உடம்பு சிக்காகி ஒர்க் பார்க்க முடியலன்னு சொல்லி கொஞ்சம் டயர்டாகி நம்ம ஒர்க்கெலாம் வந்து அப்படியே போட்டு வச்சுட்டோன்னா
ஃபுல்லாக பெண்டிங் ஆகியிருக்கு. அந்த பெண்டிங் ஆன ஆர்டர்ஸ் எல்லாமே முடிச்சிடணும்னு சொல்லி ஒரு டார்கெட் பண்ணேன். டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே நியூ இயர் ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ளே இருக்க பெண்டிங் ஆர்டர்ஸ்லாம் முடிச்சுட்டா அடுத்தடுத்து வரப்போ வந்து நம்ம நியூ ஆர்டர்ஸ் எல்லாம் வர ஆர்டர்ஸ் எல்லாம் முடிச்சு கொடுத்துடணும், இனிமேட்டு பெண்டிங் ஆர்டர்ஸ் எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணேன். அதோட கண்டினியூ தான் இப்போ வந்து இருக்க ஃபஸ்ட்டு இருக்க நார்மல் blouses எல்லாமே முடிச்சிடலாம். ஏன்னா வந்து எது எது நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக கொடுக்கணும், எது எது லேட்டாக கொடுக்கணும்னு சொல்லி செப்பரேட் பண்ணி பிரித்து வச்சுருந்தேன் கொஞ்சம் கொஞ்சம். அதில் வந்து சிலது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாம், கரெக்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளையில் உட்காந்து ஒரே டைமில் உட்காந்து அடித்தோம்னாலும் நம்மளுக்கு ரொம்ப உடம்பு டயர்டாயிரும். ஏன்னா ஏற்கனவே உடம்பு டயர்டாகி சிக்காகி தான் நம்ம மிஷினில் கொஞ்ச நாள் உட்காராமல் இருந்தேன். அதனால தொடர்ந்து உட்காந்தா ரொம்ப உடம்பு வீணாக போயிடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறது, கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட நான் கட் பண்ணி ஒரே நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ப்ளவுஸ் கிட்ட முடிச்சிட்டேன். ரொம்ப என்னால் ஸ்டிச் பண்ண முடியல, கம்மியாகவே ஸ்டிச் பண்ணுவோன்னு சொல்லி ஒரு ஏழு ப்ளவுஸ் கிட்ட முடிச்சிட்டேன் நான். இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ளவுஸ் கிடையாது, ஒரு thirty eight blouse size blouse தான் ப்ளவுஸ் தான். அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்மளுக்கு டைம் ஆகும். ரொம்ப டைம் வந்து நான் கன்சீவ் பண்ணலை. ஒரு முப்பது நிமிஷத்துல நான் வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு முப்பது நிமிஷத்துலேயே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி டைட்னஸாக இருந்து உங்களாலையும் ஒர்க்கு பார்க்க முடியலன்னு சொல்லி பெண்டிங் ஆன ஆர்டர்ஸ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சு வைக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து ரொம்ப பெண்டிங் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமாகிரும். கஸ்டமர்லாம் அடுத்தடுத்து வர வந்து வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து சில டைமில் வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கப்போ ஸ்டிச் பண்ணணும்னு தோணும், சில டைம் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு தோணாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு உடம்பு டைட்னஸ்னால வந்து அது வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்காது. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அதனால வந்து நான் ரொம்ப வந்து சொன்னேன் அவங்கள்ட்ட ரீசன், கஸ்டமர்கிட்ட ரீசன் சொல்லிட்டேனால உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நான் சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு. இப்போ உடம்பு வந்து ஓவராலாக நல்லா இருக்குது. அதனால் வந்து ஒர்க் பழைய மாதிரி கண்டினியூ பண்ணலாம். பழைய எந்த அளவுக்கு பழைய ப முன்னாடி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணோம். பட் முன்னாடி வந்து ரொம்ப உடம்பு போட்டு வருத்திக்கிட்டு நம்ம வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்தளவுக்கு நம்ம வேலை பார்க்க வேணாம். ஏன்னா இப்போ தான் வந்து உடம்பு கொஞ்சம் க்யூராகி இருக்குது. நம்ம திருப்பி அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு ரொம்ப உடம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்த்தோம்னா திருப்பி அந்தளவுக்கு ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு முந்த முன்ன அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இப்போ நம்ம ஒர்க் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. அதனால தான் இருக்க ஒர்க்கெலாம் முடிச்சிடலாம்னு சொல்லி இப்போ ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன், நார்மல் ப்ளவுஸு. இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஒரே இதாக பேட்டர்னாக போட்டு கட் பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னா வந்து சில நேரம் வந்து கரெக்டாக வந்துடுது, சில நேரம் சிஸ்டர் சரியில்லாதனால ஒழுங்காக கட் பண்ணவும் மாட்டேங்குது.
இன்னொரு ரீசன் வந்து அடுத்தடுத்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்தடுத்த blouses எல்லாமே வந்து ஒரு கால் கால் இன்ச்சு இது வந்து டிஃப்ரென்ஸ் வருது. அது நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து ஃபஸ்ட்டு தைச்ச ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குது ஃபிட்டிங்கு. அடுத்தடுத்து தைக்கிற ப்ளவுசஸில் வந்து ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் லூஸ் வருது. ஏன் பார்த்தா வந்து கடைசியில் ஒரு கால் கால் இன்ச்சு வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது அந்த மெத்தடில் வந்து நம்ம கட் பண்ணுறப்ப. அதனால என்ன பண்ணிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணி வச்சுட்டு ஒரு blouses மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு ப்ளவுஸாக மட்டும் போட்டு கட் பண்ணுறேன். அப்போ வந்து எனக்கு அந்த அந்த அளவுக்கு ஒரு கால் இன்ச்சு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து வரலை. ஏன்னா வந்து துணி அந்த அளவுக்கு மொத்தம் இல்லை, நம்ம சிசர் கட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் அது இல்லாமல் வந்து பா சிசர் அடிக்கடி வந்து கீழே விழுந்தது. பாப்பாவும் தம்பி வந்து ஏதோ ஏதாவது பண்ணி வந்து கீழே போட்டுடுறாங்க. அதனால சிசர் வந்து வீணாக போயிடுறதுனால ஒரு கொஞ்சம் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வச்சு மட்டும் ஸ்டிச் கட் பண்ணுவோம் அப்படின்னு மெத்தடில் தான் இப்போ நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு மூணு ப்ளவுஸ் கிட்ட கட் பண்ணி எடுத்துட்டேன். மூணு ப்ளவுஸுமே சாதா blouses தான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நாளையில் வந்து ஒரு ஏழு சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணோம். ஏழு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி நேரம் தான் டைம் ஆகும். நம்ம கட் பண்ணி கொஞ்சம் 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 எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு மூன்றரை மணி நேரம் தான் டைம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இப்போ நான் ஓவராலாக வந்து ஃபஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த தேர்ட்டி மினிட்ஸில் நான் எப்படி வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன், எப்படி வந்து டைம் மேனேஜ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும், அப்படி சீக்கிரமாக தைக்கணும்னா நீங்கள் வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்னால் சீக்கிரமாக தைக்க முடியல, இல்லை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் என்னால் தைக்க முடியுது கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு சொல்யூஷனாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த தேர்ட்டி மினிட்ஸில் வந்து எப்படி ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூணு ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதோட எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து அதுவும் நார்மல் ப்ளவுஸ் தான், எக்ஸ்ட்ரா அதுவும் நார்மல் ப்ளவுஸ் தான் நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதோட க சேர்ந்த ப்ளவுஸ் இன்னொரு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதையும் நம்ம ஸ்டிச் பண்ண முடிச்சாங்கன்னா இன்னும் பெண்டிங் ஆன ஆர்டர்ஸ் வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு ப்ளவுஸ் கிட்ட பெண்டிங் ஆயிருக்கும். ஒரு ரெண்டு செட் சுடிதாரும் ஒரு பதினஞ்சு ப்ளவுஸ் கிட்ட பெண்டிங் ஆயிருந்துச்சு. மொரோவர் வந்து இப்போ நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுற டைமில் வந்து மொரோவர் வந்து எல்லாமே கிளியர் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் எப்படி ஃபுல்லாக கிளியர் பண்ணி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சில அப்டேட் வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளில் வந்து ஒரு பிக் அப்டேட் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து மிஷின் வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வாங்கணும்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். பட் இந்த மிஷின் வந்து நல்லா தான் ஒரு கண்டிஷனில் இருந்தது. பட் இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா வந்து நூல் த தையல் சரியாக விழுக மாட்டேங்குது. நானும் என்னென்னோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அந்த ஸ்ப்ரிங் கிட்ட போயிருச்சு ஃபுல்லாகவே. அதனால் வந்து கொஞ்சம் மாற்றிடலாம், கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கலாம், ரொம்ப சவுண்டு கேட்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து மிஷினை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கேன். நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், எந்த ப்ளவுஸ் எந்த வந்து மிஷின் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். நான் வந்து ஜாக்கில் வந்து ஏ டு பி இல்லைன்னா எஃப்ஐ வாங்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டதுக்கு வந்து அவங்க வெளியில் விசாரித்து பார்த்ததுல வந்து எஃப்ஐ வாங்குங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னாங்க. நான் வந்து ஏ டு பியில் வந்து ஆட்டோ கட்டுறது இருக்குது, நம்ம அது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தேன். பட் வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை நான் கேட்டு விசாரித்தேன், அது வந்து ஆட்டோ கட்டுறது வந்து அந்தளவுக்கு யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், எந்த எந்த மிஷின் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, நீங்கள் அந்த பவர் மிஷின் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட ரிவ்யூஸ் ஏதாவது இருந்தால் வந்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை பார்த்துட்டு நான் வந்து எந்த மிஷின் வந்து பெட்டராக இருக்கும்னு சொல்லி அந்த மிஷின் வந்து என்னோடய பட்ஜெட்டுக்கு தகுந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நான் வந்து சூஸ் பண்ணிப்பேன். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து நம்ம எனக்கு இன்னொன்று பெரிய சந்தோஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் இந்த மாதிரி ரொம்ப லேசியாக இருக்க டைமில் வந்து எனக்கு அதிகமாக ஆர்டர்ஸ் வராது. நல்லா பிரிஸ்காக நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு தான் எனக்கு தெரியாது, ஆனால் ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போயும் அதே மாதிரி தான் நடந்தது. நான் பெண்டிங் ஆன ஆர்டர்ஸ்லாம் முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி நம்ம ஸ்டெப் எடுத்து நம்ம இவ்வளோ ப்ளவுசஸ்லாம் முடிக்க போகிற சமயத்தில் வந்து பல்க் ஆர்டர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ப்ளவுஸ் ஒரே ஆள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இருபது ப்ளவுஸ் ஒரு சுடிதாரு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன், அந்த நைட்டி ஆல்ட்ரேஷன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நைட்டி ஆல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி மொத்தமாக கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பல்க் ஒரு ஐயாயிரரூபா கிட்ட ஒரு பல்க் ஆர்டர் வந்து வந்திருக்கு. நான் அதை வந்து ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாமே லைனிங் ப்ளவு liningblouse தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு ப்ளவுஸ் மட்டும் நார்மல் ப்ளவுஸ் இருந்தது, மற்ற எல்லாமே liningblouse தான். இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எல்லா ப்ளவுஸுமே அந்த ஒரே ஒரு கஸ்டமரோடது. நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம இவ்வளோ நாள் பெண்டிங் ஆன பெண்டிங்காக போட்டுட்டோமே, கஸ்டமர்ஸ் இனிமேட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியும், நம்ம கொஞ்சம் பெண்டிங் ஆகி கொஞ்சம் வந்து அந்த இதுலேருந்து வேலையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம்னா அடுத்த டைம் பிக்கப் பண்ணுறது வந்து எப்படின்னு தெரியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணேன், கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க, முன்ன மாதிரி வரல அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் வீக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை இல்லை நீ தைக்கிறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பல்க் ஆர்டர் வந்துருச்சு. நம்ம அதை வந்து ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே ஸ்டிச் பண்ணி கொடுத்துர்லாம். மோரோவர் த்ரீ டேஸ்க்குள்ளே முடிச்சிருவேன். அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து த்ரீ டேஸ்க்குள்ளே முடிக்கணும்னு பிளான் பண்ணோடனே ஹஸ்பண்ட்டை வந்து எல்லாத்தையுமே லைனிங் எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அதனால எல்லா லைனிங்குமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து எந்தெந்த சாரீக்கு மேட்சாக இருக்கோ அந்தந்த இதில் ஃபுல்லாக நான் எடுத்து வச்சிட்றேன். அதுக்கு தேவையான நூல்கண்டு, ஏன்னா வந்து கொஞ்ச நாள் ஸ்டிச் பண்ணலை, இல்லை நூல் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை, ஹூக்கு எதுவுமே வாங்கலை. அதனால சரி கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன் ஹஸ்பண்ட் கிட்ட. கொஞ்சம் நூல், ஹூக்கு, ஊசி எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் சிஸ்ஸருமே மாற்றிட்டேன். சொன்னேன் பார்த்தீங்களா, பாப்பாவுக்கு தம்பி கீழே போட்டு கீழே போட்டு அந்த சிஸ்ஸர் கட் பண்ணவே மாட்டேங்குது, கட் பண்ணால் ரொம்ப அழுத்தி கட் பண்ணுற மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருந்தது. அதனால சிஸ்ஸரையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்ஸரையுமே மாற்றியாச்சு. போன டைம் வாங்கின பிராண்ட் வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். அது கூட நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஜென்சின்னு ஒரு பிராண்டில் வாங்கினேன். அது வந்து கண்டிப்பாக வந்து யாரும் வாங்காதீங்க, ஒர்த்தே இல்லை. ஒரு ரெண்டு டைம் கீழே போட்டாவே வந்து வீணாக போயிடுது.
நான் அதுக்கப்புறம் வாங்கின, அதுக்கு முன்னாடி வாங்கின சிசர் கூட ரொம்ப நாள் உழைச்சது. கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட நான் நல்லா வச்சுருந்தேன். நல்லா உழைச்சது, நல்லா கட்டிங்கும் இருந்துச்சு. ஒரு டைம் வந்து சாணம் பிடிச்சேன், அதுக்கப்புறம் நல்லா இருந்தது. இப்போ வந்து இப்போ சிசர் மாற்றிட்டேன். இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா உங்களுக்கு சாரீ. இது வந்து ரொம்பவே அர்ஜென்ட்டாக வந்த சாரீ. நைட்டு வந்து கிறிஸ்மஸ்க்காண்டி முந்தின நாள் நைட்டு, இன்றைக்கி கிறிஸ்மஸ்ஸு, நாளைக்கு வந்து நேற்று வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நேற்று வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. சொன்னாங்க இது மாதிரி டய சாரீ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டை டிலே ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா, கொஞ்சம் டிசைன் வச்சு டிஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து லைனிங் நல்ல வேளை ஹஸ்பண்ட் எல்லாம் லைனிங் வாங்கிட்டு வந்திருந்ததுனால அதுலேருந்து லைனிங் எடுத்து கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டேன். இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக லைனிங் வாங்கலை, இருந்த லைனிங்கை வச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா அன்றைக்கி மார்னிங்கே வந்து கிறிஸ்மஸ் இன்றைக்கி காலையிலையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பழைய மாதிரி நம்மளும் பிஸ்னஸை பிக்கப் பண்ணியாச்சு, நம்மளும் கொஞ்சம் பழைய மாதிரி மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்குள்ள சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அது இல்லாமல் நான் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் கேட்டது வந்து எந்த மாதிரி மிஷின், எந்த மிஷின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா வந்து எனக்கு வந்து பவர் மிஷின் யூஸ் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை. நான் ஒர்க் பண்ண டைமில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு அது வந்து ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணி. எந்த மிஷின் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யூஸ் பண்ண டைம் யூஸ் பண்ணனால நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக அது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து நான் இப்போ தான் ஸ்டார்டிங் பவர் மிஷின் நான் ஓனாக வாங்குறேன் அப்படின்னா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கணும், வா இப்போ டூ டேஸில் வாங்கிடலான்னு ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக வாங்கிடுவேன் இன்ஷால்லா. பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.